அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் பிசுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பாத், ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஷ்-ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷாஇ வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின் வ ஃபضலா வல்லாஹு வாசிஉன் அலீம். சர்வ புகழும் வாஹிதுல் கஹாராகிய தனித்தோனாகிய அல்லாஹுவுக்கே உரித்தாகுக. சர்வ புகழும் சலவாத்தும் சையீதுல் காயினாத் அஹ்மதல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், சத்திய சகாக்கள், கிளையார்கள், நம் முன் வாழ்ந்து மறைந்த சித்திக்கின்கள், சுகதாக்கள், சுலகாக்கள், நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய தாய் தந்தை பிள்ளை குட்டி பேரம்பேத்தி வாரிஸ் கியாம நொடிநாள் வரை அனைத்து முழு சமூக மக்களின் மீதும் சாந்தியும் ஷஃபாத்தும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் இத்துக்கும் மினன் நீரானும் அனைத்தும் நம் அனைவருக்கும் நலத்துடன் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமூகத்தை நம்பி இஸ்லாமிய மார்க்கங்களின் அந்த சடங்கு அல்ல அமல்களை நம்பி அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் வாழக்கூடிய மூமினீன் மூமினாத், முத்தகீன் முத்தகீனாத், நாம் அல்லாஹ் எதை சொன்னானோ அதன் அடிப்படையிலே தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் காட்டித் தந்த வழிமுறையின் மீது நாம் வாழ வேண்டும். இத்திபாய் ஷரியா வ சுன்னத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்மா கியாஸ், இதனுடைய அடிப்படையிலே நாம் நான்கு வழிமுறைகள் பாதைகள், ஒரு ரவுண்டானா நாலு பிரிவு, சேருமிடம் அனைத்தும் அடுத்து குறியான ஒரே இடம். ஒரு பாதை இருந்தால் ஒரு பாதையின் மீது அனைத்தும் பொருளும் செல்வது கடினம். அதே நேரத்தில் முழு உலகத்திற்கும் ஒரே குர்ஆன், ஒரே ஹதீஸ், ஒட்டுமொத்த நபிமார்களின் வரிசையிலே ஒரே வரிசை இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அப்ப ஏன் இந்த நான்கு வழி பாதைகள்? நான்கு வழி என்பது குர்ஆனின் செயல் திறன்களை கொண்டு நம்மை டெஸ்ட் பண்ணி அதன் அடிப்படையிலே வாழ்க்கைகளிலே இந்த நான்கு வழியில் எங்கு சென்றாலும் குறியை அடைய முடியும் என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு நமூனா. இதனால் எமனுக்கு என்ன பிரயோஜனம்? அதிலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த வழிமுறைகள் இருக்கு. சொல், செயல், நடைமுறை, மௌனம். இந்த நான்கும் மாநபியினுடைய வழித்தடங்களாக அமைந்திருக்கின்றது. குர்ஆன் ஷரியத், இத்திபா ஷரியத், பின்பற்றுவதற்குரிய சரியான ஒரு மார்க்கம். சரி, குர்ஆன் படி நாங்கள் அமல் செய்தால் சொர்க்கம் சென்று விட முடியுமா? அதனுடைய விளக்கங்கள் முழுவதும் ஹதீஸிலேயும் இஜ்மா கியாஸ் சரியத்தின் சட்ட சரியத்துகளிலேயும் வந்திருக்கின்றது. முதல்ல குர்ஆன் சரியத், ஹதீஸ் தரீக்கத், இஜ்மா பின்பற்றுதல் வழிமுறை, கியாஸ் அதில் சொல்லப்படுகின்றதை நல்லவைகளை எடுத்து தீயவைகளை களைந்து அல்லாஹ்வின் பக்கம் இணைக்கும் ஒரு பாதை. அப்போ சுன்னத், ஃபர்ல், சுன்னத், வாஜிப், நஃபில். அமல்லையும் இந்த ஃபர்லுக்கு அடுத்தது சுன்னத்து, சுன்னத்துக்கு அடுத்தது என்ன வாஜிபு, வாஜிபுக்கு அடுத்தது நஃபில். இந்த நஃபிலுடைய நிலை நாம் செய்கின்ற குற்றங்களை எப்படி அது அடைய வைத்துக் கொள்கின்றதோ, தௌபாவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றதோ, அதுபோன்று இந்த பாதைகளிலே சரியாக நாம் சென்று எந்த இடத்தில் எதை அடைய வேணுமோ அதை காட்டித் தருகின்ற வழிமுறைதான் சத்திய சகாக்களுடைய நேரான நெறிமுறையின் வாழ்வுகள்.
ஐயுக்கும் இக்குத்ததைத்தும் இகுத்ததைத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்னுடைய திரு சஹாபாக்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி அடைவீர்கள். இப்போ ஒட்டுமொத்தமாக சஹாபாக்களை பிரிக்கலை, எல்லா சஹாபிகள் சென்ற பாதையும் ஒன்று தான். எல்லா சஹாபியும் ரசூலுல்லாவை நேசிச்சிருக்காங்க. எல்லா சஹாபியும் நான்கு வழி பாதையை அமல் செஞ்சிருக்காங்க. சரி, அவங்களுடைய காலத்தில் யார் இமாம்? நான்கு வழி பாதைகளில் ஷரியத், தரிக்கத், ஹக்கீக்கத். ஹக்கீக்கத் தான் அவங்க இருக்காங்களே சஹாபாக்கள், மாரிஃபத், அதன் அமல்களிலே ருசி அனுபவிப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொன்னால் அதை அப்படியே எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதை கொஞ்சமும் பெசகாமல் அசையாமல் அப்படியே அச்சு வச்சுரித்து அதே மாதிரி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போது ஷரியத், தரீக்கத், ஹக்கீக்கத், மகரிஃபத் இதுவெல்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரு வட்டத்திற்குள் அனைத்தும் சுற்றி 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 வந்து அந்த சுற்றுதல் எங்கு நிற்கிறதோ அதுதான் ஷரியத். அந்த ஷரியத் இத்திபாய் சுன்னத் ஹக்கீக்கத்துக்கு இடையில இத்திபாய் ஷரியத் இரண்டும் அந்த இரண்டை கொண்டு அடைய வைத்ததாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே நாம் சஹாபாக்களுடைய வாழ்வில் எதை யார் சொன்னதை எடுத்தாலும் நமக்கு வெற்றி இருக்கு. ஹலஃபா ராஷிதீன்களுடைய நான்கு பெரும் ஆட்சிகளுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பம்தான் இந்த மக்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு சாரம்சமாக மாறியது. அதற்கு பிறகு உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழும்புச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எழும்பி ஷரியத்தை அழிப்பதற்கு மக்கள் முனைகின்றார்கள். அப்பத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த குர்ஆனுடைய வாக்கியம், அல்லாஹ் சொன்ன இந்த வாக்கியம் நமக்கு தெளிவுற்ற அந்த ஆயத்தை நினைவூட்டுறாங்க. அஷைத்தான், ஷைத்தான் ஆகிறவன் யஇதுகுமுல் ஃபக்ர, உங்களுக்கு மத்தியிலே வறுமையையும் கஷ்டத்தையும் மிடுமையையும் தரித்திரியத்தையும் விரும்புவான். நாலும் ஒன்று தான், வறுமை, மிடுமை, கஷ்டம், தரித்திரியம், இதை சைத்தான் விரும்புவான். இது பூரா இருளில் கட்டுப்பட்டவை. இன்னும் வயமுருக்கும் பில் ஃபைஷா, அருவருக்கத்தக்க மானக்கேடான ஈனச் செயலையும் அவன் என்ன செய்வான்? சைத்தான் உங்களுக்கு விரும்புவான், நாடுவான். இப்போ இதில் வந்து இதுக்கும் ஒன்று, ஃபக்கரை ஒன்று, ஏமருக்கும் ஒன்று, பில் ஃபைஷா ஒன்று. இப்போ ஷைத்தான் ஃபக்கரையும் ஃபைஷா அருவருக்கத்தக்க விஷயத்தையும் நாடுவான். வெறுக்கத்தக்க விஷயம் என்ன? அல்லாஹ் ரசூலுக்கு மாறி புரிவது. என் உயிர் தாகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக் வ கிதாலுஹு குஃப்ருன். ஒரு முஸ்லிமை ஒரு முஸ்லிம் கொலை செய்வது அல்லது ஒரு முஸ்லிமை யகூதி, நஸ்ரானி, மஜூசி யாராவது கொலை செய்வது, நொம்பலம் கொடுப்பது, அதை தடுக்கணும், பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி இல்லையானால் ஒரு முஸ்லிமை ஏசுவது குற்றம், அவனை கொலை செய்வது அவனை குஃபுருல கொண்டு விடும். அப்போ ஒரு காபீர் முஸ்லிமை கொலை செய்கிறான், பார்த்துக்கிட்டு இருக்கலாமா? அவனுக்கும் அந்த குற்றம்தான். அல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு இஸ்லாத்தில் இருந்து ஒரு முஸ்லீமை கொல்ல போகுது பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்லது ஒரு நாடு ஒரு நாடை அடிச்சுக்கிட்டு இருக்கான் முஸ்லீம் நாட்டை, அவன் பார்த்து கை கட்டி இருந்தானே ஆனால் அந்த யகுதி நசரானியோடு கூட்டோடு தான் அவன் இந்த உலகத்தில் வாழுகின்றான். இவனுடைய எண்ணங்களில் ஈவு இரக்கம் இல்லை. இது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் அரபு நாட்டில். ஒரு சில நாடுகளை தவிர எல்லா நாடும் குஃபுர் அடைஞ்சு போய் வஞ்சகத்தில் தான் இருக்கு. ஆரம்ப காபா எங்கே இருந்துச்சு? பைத்துல் முகத்தஸ். காசா பலஸ்தீன் மக்கள் யார்? 1,24,000 நபிமார்களும் ஒரே இடத்தில் கால் வைத்து ஜமாத்தாக கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு முன்னால் தொழுகை நடத்தியது அந்த பைத்துல் முகத்தஸ்ல. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய காசா பலஸ்தீன் மக்களுக்கு இன்னைக்கு யார் உதவுறா? அவருடைய அந்தஸ்துக்கள் என்ன? அவருடைய ஈமானுடைய தரங்கள் என்ன? இன்னைக்கு 20 லட்சம் 25 லட்சம் முஸ்லிம்களுடைய கேள்விகள் என்ன? எத்தனை மக்கள் அவதிப்பட்டார்கள்? எத்தனை மக்கள் கணக்கில்லாமல் மரணித்தார்கள்? எத்தனை சிசுக்கள், கர்ப்பிணிகள், புதுமா பிள்ளைகள், பெண்கள், இது கல்யாணம் பேசி வைத்திருக்கக்கூடிய மணப்பெண் மணமகன், எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள்? அத்தனைக்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற காவாலித்தனமான அரபு நாடுகள் இன்னைக்கு காரணங்களாக அமைந்திருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்வை சீர்தூக்கி பார்க்க வேண்டுமே தவிர வாழ்வை அழிக்கின்றவர்களை பற்றி நமக்கு சிந்தனை தேவையில்லை. நாம் என்ன செய்ய முடியும், என்ன செய்தோம், இன்னைக்கு சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? உலகத்தில் பெரும்பான்மை முஸ்லீம், பெரும்பான்மை நாடு முஸ்லீம், உலகமே அரைக்கா பகுதிக்கும் அரைக்கா முஸ்லீம்.
என்ன செய்ய முடியுது? ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பேனா தர முடியுதா? படிக்க வைக்க முடியுதா? ஒரு கொமருக்கு உதவி செய்கிறானுங்களா? ஒரு மையத்தை அடக்க உதவுறானுங்களா? ஏழை பெண்களுக்கு ஆண்களுக்கு படிக்கும்போது பீஸ் கட்டுறானுங்களா? கூப்பிட்டு அவனுங்க சங்கத்துடைய பையை அடித்து பெருசாக உருவம் போட்டு கொடுத்துருவான். ஒரு பை, இதில் என்ன வந்துட போகுது? இன்னும் ஒரு சில பேர் 1000 ரூபா, 10,000 5000 பீஸ் கட்டுறவன். அப்போ உலக படிப்பு தேவையில்லை தான், படிக்க வைக்காதீங்க. ஆனால் உலக படிப்பு இன்றைய அளவில் வாழ்க்கையில் அத்தியாவசியம் என்பதையும் யாரும் மறந்துடக்கூடாது. உங்கள் பிள்ளைகளை வலிக்கிறீங்க, எங்கே பிபிசி ஏபிசி இங்கெல்லாம் படிக்க வைக்கிறீங்க. யாராவது வசதி இல்லாமல் ஃபீஸ் கட்ட போனால் ஏன் வேலை இல்லை, கவர்மெண்ட்டு தான் அப்படி ஸ்கூல் வச்சுருக்க நடத்துவேன். ஏன் உன் மகனை படிக்க வைக்கிறது, உன் மகளை படிக்க வைக்கிறது? கவர்மெண்ட்டும் தரங்கட்டு போகுது. போக போக எல்லாத்துக்கும் ஒரே படிப்பை கொண்டு வா. படிப்பு ஒன்று தானே, எல்லாத்துக்கும் ஒரு குண்டி, எல்லாத்துக்கும் ஒரு அபம், எல்லாத்துக்கும் ஒரு செயல்திறன் கொண்ட ஆண்மை. சாப்பிட்றது வாய் தான், மூச்சு விடுறது மூக்கு தான், கேட்குறது காது தான். யாராவது இன்றைக்கி பசவு பிரியாணி ஆக்கி மூக்கில் திணிப்பானா, காதில் திணிப்பானா? இல்லை, நான் இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் வாயில் சோறு தின்னேன், இன்றைக்கி பசவு பிரியாணி செவ்வாய்க்கிழமை, அதனால் நான் என் பின்னால் பக்கம் சொறி தான் திம்பேன். எவனா திங்க முடியுமா? திண்டா என்ன ஆகும் அவனால? இதை யாராவது சிந்திக்கிறியா? ஞாயிற்றுக்கிழமையானா சுற்றுறதுக்கும் அழகான உணவுக்கும் ஒவ்வொருத்தரும் விருந்து கூப்பிட்றதும் அதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதெல்லாம் கட்டுப்படுத்தி, செலவை கட்டுப்படுத்தி சமூகத்தை கொண்டு வாங்க முன்னால். எந்த சங்கம் இன்னைக்கு என்ன செய்யுது? சாதாரண ஒரு வெள்ளரி பிஞ்சு இன்னைக்கு வாங்கி கொடுக்க முடியல. எத்தனை சங்கம் இருந்துச்சு திருச்சியில்? தமிழ் சங்கம் இருந்துச்சு, பிரமாண்டமாக வந்தாங்க. பெரியவர்கள்லாம் மண்டையை போட்டாங்க, சின்னவர்களெல்லாம் துண்டை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு வாழ்கிறாங்க. தமிழ் சங்கத்துக்கு எவ்வளோ பெரிய இடம் இருந்துச்சு திருச்சியில். நோம்புலையும் அதுலேயும் இதுலேயும் பட்டக்கிராமும் ஏலக்காவும் பிரியாணிக்கு அரிசியும் கொடுத்துட்டா வேலை முடியாது. சமூகத்தின் முன்னோடிகளாக நாம் வாழணும். சமூகத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்மால் முடிந்த அளவு இந்த 6 விஷயத்துக்கு உதவணும். 6இல் 6ஐ அடைந்தால்தான் நாம் ஏறி செல்வதற்கு வசதியாக இருக்கும். 7வது படித்தரத்திலிருந்து தான் நாம் அல்லாஹ்வை அடைகின்ற ஒரு முழு நிலை ஏற்படுமே தவிர அகம்பாவம் கொண்டவர்கள் நாம் ஆகக்கூடாது. அதனால தான் சொல்கிறோம், அஷைத்தான், உலகத்தில் அல்லாவிற்கு மாறுபடியக்கூடிய ஷைத்தான். ஷைத்தான்டா இப்லீஸ், இப்லீஸ்னா மல்ஊன், மல்ஊன்டா அஜாசீல், இப்படி பேர் வச்சவன் பேர். யாயுதுக்குமுல் ஃபக்ர, அவன் உனக்கு வறுமையை உண்டு பண்ணுவான். வயமுருக்கும் பில் ஃபைஷா, வயமுருக்கும் பில் ஃபைஷா, அருவருக்கத்தக்க விஷயத்தை ஏவுவான். இந்த ஃபக்ரையும் ஃபைஷாவையும் ஒரு மனிதன் தவிழ்ந்து கொண்டானேயானால் அவனுக்கு என்ன நிலை என்பதை அல்லாஹ் சொல்கிறான். வல்லாஹு யஇதுக்கும் மஃபிரத்த மின், இந்த ரெண்டையும் தவிழ்ந்தவனுக்கு அல்லாஹ் மகஃபிரத்தை வழங்குறான். ரெண்டாவது வ ஃபதுலன், கருணையை கொடுக்குறான். மூணாவது வல்லாஹு வாசியுன் அலி, அல்லாஹ் விசாலமானவன், நீ என்ன செய்த என்பதை பார்த்து சமியா கேட்கக்கூடியவனாக இருக்கான். வாசியவன் விசாலமாக பார்த்து கேட்கக்கூடியவனாக இருக்கான். அப்போ அல்லாஹு வாசியவன், அல்லாஹு வாசிஉல் ஃபதுல், எவ்வளோ பெரிய கருணை. அப்போ ரெண்டை உடனும், ஃபக்கரை உடனும் ஃபைஷாவை உடனும் அல்லாஹ் ரெண்டு தர்றான் கிஃப்ட்டு. மாஃபிரத்தை கொடுப்பான், ஃபலுல் சிறப்பை கொடுப்பான். ரெண்டை ஒழித்து ரெண்டை அடைவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனது மிக பெரும் கருணையால் நமக்கு உயர்ந்த தர்ஜாக்களை ஈமானிலும் செயல் திறன்களிலும் மாநபிக்கு மாறு புரியாத நல் சீதேவி கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி நருள் வாரிக்கட்டும். யா அல்லாஹ், இவ்வாறு நடைபெற்ற பரீட்சைகளில் அதிகமான இஸ்லாமிய மக்கள் நல்மார்க் எடுப்பதற்கும் அதற்குண்டான தௌஃபீக்கையும் திருத்தி கிடைப்பதற்கு நீ அருள்பாலிப்பதோடு ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் படிப்பிற்கும் வாழ்வாதாரத்திற்கும் அவர்களுடைய ஓராண்டு படிப்பின் செலவுகளை வசதியுடையவர்கள் ஏற்றுக்கொள்ள அதிகமான சீமான்தனம் உள்ள வாசியுல் மகஃபிரத் என்ற தரஜாவை பெற்றவர்களை அதிகமாக ஏற்படுத்தி அந்த ஏழை குழந்தைகளின் மறு வாழ்விற்கு யா அல்லாஹ் நீ அருள்பாலிப்பதுடன் இவ்வுலகில் கல்வியையும் மறு உலகிற்காக மார்க்க கல்வியையும் நல்ல பல அமல் செய்ய சீதேவியான குடும்பத்தை வளர்த்து விடுவாயாக. எங்களுக்கு சீமான் தனத்தை கொடுத்து ஏழை எளியவர்கள் மீது ஈவு இரக்கம் அன்பு கொள்ள வைப்பாயாக. எங்களுடைய குழந்தைகளையும் நல்லபடி படிக்க வைத்து அதனுடைய கரங்களிலே பரக்கத்தை செய்து இதுபோன்று இன்னும் பல்வேறான ஏழைகளுக்கு அந்த குழந்தைகளும் உதவும் பாக்கியத்தை தந்து அவருடைய வாழ்க்கைகளை செழிப்பாக ஆக்கி தருவாயாக. முழு இஸ்லாமிய சமூகத்தையும் முதல் தரத்தில் நீ வாழ வைப்பாயாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். வஹ்தினா இலா சிராத்தல் முஸ்தகீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்துனி மினல் முஸ்லிமீன்.